அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, ஹோமியோபதி ஆர்வலர்களே, அப்ரோச்சின் இனிய கண்மணிகளே மற்றும் எல்லாவற்றுக்கும் மேலான என் உயிரின் உயிரான இயற்கையே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நாம் ஒவ்வொரு திங்கள் மாலையும் மனம் மருந்து மனிதம் என்ற தலைப்பிலே உறவாடி வருகிறோம். அதில் பல மருந்துகளை பார்த்திருக்கிறோம். இன்று ஒரு நல்ல மருந்தை, எனக்கு சரியான நேரத்தில் உதவிய மருந்தை பற்றி பார்க்க போகிறோம். போன வருடம் கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் நினைக்கிறேன், ஒரு பேஷண்ட் என்கிட்ட வந்தாரு. நான் மருந்து பேரையும் சொல்லிடுறேன், Boerhavia, ஒரு இந்தியன் ஆயுர்வேதிக் மருந்து, ஆனால் ஹோமியோபதியும் மருந்தா இருக்குது. என்கிட்ட பேஷண்ட் வந்தாரு. அவர் ஒய்ஃபு கூட வந்தாங்க. அவருக்கு வயது நாற்பத்தி ஆறு. என்னங்க பண்ணுதுன்னு கேட்டேன். அமைதியா சொன்னாரு, இந்த படத்தை பாருங்கய்யா அப்படின்னு அவருடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டை காமிச்சார். என்ன பண்ணுன்னு சொல்லுங்க அப்படின்னு. கிட்னியும் போச்சுன்னு சொல்றாங்க ஐயா, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, பாருங்கய்யா அப்படின்னு மருந்து காமிச்சாரு. சரி, அவர் இவ்வாறு இன்சிஸ்ட் பண்றாருன்ட்டு அந்த கிட்னி அந்த ரிப்போர்ட்டை பார்த்தேன். பார்த்ததுல கிட்னி ரெண்டும் ஃபங்க்ஷன் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டெஸ்ட் ரிப்போர்ட்டை பார்த்தேன். டெஸ்ட் ரிப்போர்ட்ல வந்து யூரியா வந்து அறுபத்தி ஏழு இருந்தது, கிரியாட்டின் வந்து அஞ்சு புள்ளி ஏழு இருந்தது. ஓகே, அப்நார்மலா தான் இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இது எவ்வளவு நாளா இருக்குன்னு சொன்னோம். போன மாதம் தானே பார்த்தோம். அப்பதான் அவங்க வந்து இந்த மாதிரி பார்த்தோன்னே எனக்கு யூரின் சரியா போகலைன்னு போய் டாக்டர்கிட்ட காமிச்சதுல டெஸ்ட்டு ஸ்கேன் எடுக்க சொன்னாரு. எடுத்து பார்த்ததுல இப்படி ரிசல்ட் வந்தோடனே, மருந்து கொடுக்குறேன், சாப்பிடு, சரியானாலும் ஆகும் ஆகாட்டும் இல்லை, அப்புறம் டயாலிசிஸ் தான் பண்ணணும்ப்பா, வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டா சார்னு சொல்லி அந்த அவர் சொன்னாரு. அவர் வீட்டுக்கார அம்மாவும் கண் கலங்கிடுச்சு. சரி, எவ்வளவு நாளா அப்படி உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு. ஏன்னா பிரச்சனை ஒண்ணும் இல்லையா, அப்பப்போ யூரின் யூரின் போகும்போது கடுக்கு வலிக்கு, ஏதாச்சும் மாத்திரை சாப்பிடுவேன், சரியாகி போயிடும், தண்ணி குடிப்பேன், சரியாகி போயிடும். இப்படி சொல்ல போன ஒரு ஆறு மாதம் எனக்கு இருந்துச்சுங்கய்யா அப்படின்னு சொன்னார். ஆறு மாதம் இருந்துச்சா? ஆறு மாதம்னா என்ன என்ன பண்ணுச்சு? இப்படி பிளேசஸா இருக்குன்னா நான் பெருசா எடுத்துக்கல. இப்பதான் போன மாதம் எனக்கு இந்த மாதிரி யூரின் சரியாவே போவாக்கும் நான் போய் போய் டாக்டரை காமிச்சதுல டெஸ்டெல்லாம் எடுத்து பார்த்ததுல இப்படி சொல்றாங்க, அதுல டயாலிசிஸ் பண்ண சொல்றாங்க, மருந்து கொடுக்குறாங்க, அது குணமாகுமா குணமாக போனாலும் போகுமா, அப்படி போச்சுன்னா நீங்க டயாலிசிஸ் தான் பண்ண வரும், அதனால எல்லாத்துக்கும் தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க சார்னு அந்த ரெண்டு பேருமே அழுகு அழுகிற கூட சொன்னாங்க. நீங்க ஏதோ ஏற்கனவே அடிக்கடி பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். அப்படி எதுவும் எனக்கு அடிக்கடி படலையா? ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி ஏதாச்சும் உங்களுக்கு வேற கடுமையான நோய்கள் வந்திருக்கா, பாதிக்கப்பட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். அப்படி ஒன்றும் பாதிக்கலையா, எனக்கு தெரியலையா, டைஃபாய்டு மலேரியா போன்ற காய்ச்சல் ஏதாச்சும் வந்துச்சா இப்படிலாம் கேட்டேன். ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி வேற என்ன ப்ராப்ளம் இருந்தது வீட்டுல? முன்னாடி அவங்க என்ன மனதுல பா பிரச்சனை இருந்தது? மனதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லையா. என்ன வேலை பார்க்குறேன்னு கேட்டேன். நான் நெசவு வேலை பார்க்குறோம். வேற என்ன உங்க வீட்டுல பிரச்சனைகள் இருக்காது? பிரச்சனை இல்லை, சும்மா சொல்லுங்க, ஏன் யோசிக்கிறியா அப்படின்னு கேட்டேன். ஐயா ஒண்ணும் இல்லை, எங்க அப்பாவுக்கு என்னை கண்டாவே பிடிக்காது ஐயா. எப்படி சொல்றிய அப்படின்னு கேட்டேன். ஆமாய்யா, எப்போ வந்து பிடிக்காதுன்னு கேட்டேன். கிட்டத்தட்ட அவருக்கு வந்து நான் எனக்கு பள்ளிக்கூடத்துக்கு போன நாளே இருந்தே பிடிக்காது, சின்ன பிள்ளையில எனக்கு பிடிக்காது அவரை, அவருக்கு என்னை பிடிக்காது.
சின்ன பிள்ளையிலிருந்து ஒரு வார்த்தை பாராட்டியோ ஒரு ஒரு ஊக்கப்படுத்தியோ பேசவே மாட்டாரு. உனக்கு ஒண்ணும் வராது, நீ கூப்பிட்ட ஒன்றும் தெரியாது உனக்கு, நீ போ, இங்க போ, நிக்காத போ அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. எனக்கு ஏன்னு எனக்கு தெரியல, எனக்கு கடுமையான கோபம் வரும் அவர் மேல. இருந்தாலும் என்ன பண்றது, நான் சும்மா வந்தேன். என்னைய பாராட்டி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்கய்யா, என்னை என்கரேஜ் பண்ண மாட்டாங்கய்யா, என்னைய குறை சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீ எத்தனை பேர் அப்படி இருக்கு இந்த வீட்டுல, ஒரு தம்பி ஒரு தங்கச்சி நான் அப்படின்னு. அப்ப சொல்லிடுறையா, என் தம்பி ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அவன் ஹைஸ்கூல்ல ஒரு பாடத்துல கொஞ்சம் எழுபது மார்க் வாங்கிட்டான் அவருக்கா. அவனை அப்படியே பாராட்டி தலையை தூக்கி வச்சு ஆண்டாரியா. நான் ஒரே ஒருக்கா அவன் மார்க் குறைஞ்சி போச்சு எனக்கு கணக்குல கணக்குல கடுமையா திட்டிட்டாரு. என்னைய பாராட்டவே அவருக்கு பிடிக்காது. எப்ப பார்த்தாலும் என்னைய குறை சொல்லிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு சொன்ன சொன்னார். யாயா அப்படின்னு கேட்டேன். நானும் நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்கலையா, எனக்கு ஒண்ணுமே தெரியல. எங்க அம்மாவிட்ட கேட்டேன் நான், ஏம்மா அப்பா அப்படி என்னை திட்டிக்கிட்டே இருக்காரு, என்னை ஒருக்காவாச்சும் நல்ல சொல்ல மாட்டேங்கிறாரம்மா, நல்லா நல்ல வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறாம்மா அப்படின்னு கேட்டேன். அம்மா சொன்னிச்சு, நீ ரொம்ப கோவப்படுறாடா, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுற, அதனாலதான் எங்க அப்பாவுக்கு பிடிக்கிறவனே அப்படின்னு சொல்லிச்சு. யோசிச்சு பார்த்தேன், அது கூட உண்மைதான். எனக்கு ஏதாச்சும் தப்பா இருந்தா நான் சின்ன பிள்ளையில கடுமையா கோவப்படுவேன், ரொம்ப கோவப்படுவேன். இதுவே அவருக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம், என்னன்னு தெரியல. அப்புறம் வேற என்ன நடந்துச்சு அப்படின்னு, என்னங்க நடந்துச்சு? எங்க அப்பாவே என்னைய மதிக்கிறது இல்லை, அப்பாவே என்னை பாராட்டுறதுல ஒன்றும் ஆறுதலா பேசுறதும் இல்லை. அப்புறம் வீட்டுல உங்களுக்கு சொல்ல வேணும், என் தம்பி என் தங்கச்சி யாருமே என்னை மதிக்கிறது இல்லை, யாருமே நல்லா என்னுடைய அனுசரணையா பேசுறதும் இல்லை. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், நான் உங்க மகன் தானப்பா, எப்பா என்னை இப்படி பண்றீங்க அப்படின்னு. அவருக்கு வந்து அதை பத்தி காலையே வாங்கிக்க மாட்டார். கேட்கிறா ரொம்ப.
அப்புறம் அவர்கிட்ட கேட்ட, ஏப்பா என்ன எப்படி ரொம்ப மட்டமா பேசுறிய, என்னை நல்ல வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறேன்னு கேட்டேன். போ போ நல்லா சொல்லி இவர் கிழிச்சுட்டார் போ அப்படிம்பார். நானும் என் மனைவி நெசவு தொழில் பார்க்குறோம். எங்க வீடு தறி ஓட்டுறோம். இப்ப தறி ஓட்டி சம்பாதிக்கிறதுனால என்னை வீட்டுல வச்சிருக்காரு, இல்லைன்னா வீட்டுல கூட வச்சுக்க மாட்டாரு. அப்புறம் எங்களுக்கு பூர்வீ சுத்தோரா இருந்தீங்கயா. இந்த பூர்வீ சுத்தம் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு முறை எல்லாம் பிரிச்சு கொடுத்தாரு. தம்பி தங்கச்சி எனக்கு எல்லாரும் பிரிச்சு கொடுத்தாரு. நல்ல சொத்து பூரா என் தம்பிக்கே தங்கச்சியும் கொடுத்துவிட்டு ஒன்னத்துக்கு ஆகாத என்ன கொடுத்தாரு. எனக்கு கடுமையா கோவம் வந்துருச்சு. அவள்கிட்ட சத்தம் போட்டு பேச ஆரம்பிச்சேன். அப்படியே அவர் வந்து ஷாக் ஆகி, இந்த பாரா கத்திக்கிட்டுலாம் இருக்காத, இருந்தா இந்த வீட்டுல உன் உண்டாட்டியும் நீனு நான் சொல்றபடி கேளு, இல்லைன்னா வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. வேற வழி இல்லை அப்படின்னு நான் வீட்டில் இருந்துட்டேன். பிறகு ஒண்ணு சொல்றேன், நான் பொண்டாட்டி வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன். அப்ப எங்க லவ் பண்ணது பிரச்சனையா அப்படின்னு கேட்டேன். இல்ல பிரச்சனைனா இல்லை, என் ஒய்ஃப் சாய்ஸ்ல எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா எங்க அப்பாவுக்கு பிடிக்கல, மற்றவங்களாம் பிடிச்சிச்சு, ஏன் பிடிக்கல? நீ நல்ல இடத்த கல்யாணம் பண்ணியிருந்தா நிறைய காசு வாங்கிக்கலாம்டா, நீ போய் பண்ணிட்டீல போய் போ அப்படின்னு மரியாதை இல்லாம பேசினேன். அப்ப நான் போயிடுச்சு. வேற வழி இல்லாம நான் அந்த வீட்டிலேயே தறியை ஓட்டிக்கிட்டு நானும் பொண்டாட்டியும் இங்க இருக்கோம். சம்பாரிச்சு கொடுக்குறோம் நல்லா, அதனால வச்சுக்கிட்டு இருக்காரு, இல்லைன்னா முந்தையே போய் சொல்லியிருப்பாரு. இதுதான் என்னுடைய பிரச்சனையே. அப்புறம் என்னன்னு கேட்டாரு, என்ன சொல்ல சொல்லிய, நான் வந்து இந்த வீட்டுல எல்லா வேலையும் செய்வேன். தறி ஓட்டுறது வந்து வீட்டுல உள்ள எல்லா வேலையும் செய்வேன். என் தம்பி தங்கச்சியெல்லாம் எதுவும் செய்யக்கூட மாட்டாங்க. அவரை புகழ்ந்து பேசுவாரு, என்னை எந்த வித பாராட்டும் செய்ய மாட்டாரு. இது அவர் எப்பவுமே அப்படித்தான் செய்வார்.
எனக்கு ரொம்ப சங்கடமா போகும். வேற வழியே இல்லாம இங்க இருந்துகிட்டு இருக்கேன். இதுதான் என்னுடைய எங்க அப்பாவுக்கு எனக்கு உள்ள பிரச்சனை. இது பிறந்ததுல இருக்க ஒரு பிரச்சனை இல்லை, இதனால வந்திருக்காமா தெரியல அப்படின்னாரு. ஆனா அதுதான் பிரச்சனையே அவருக்கு. அப்புறம் கேட்டேன், வேற என்ன ஐயா உங்களுக்குள்ள பிரச்சனை? எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கய்யா. என்ன கவலை போறாமே, எப்படியாச்சும் அவரோட சண்டை போட்டாச்சும் அவர் என்னை பாசமா காமிக்கணும்ன்ற என்னென்னமோ.